அண்ணா எந்த ஊர்ல இருந்து வரீங்க?
இது கடையம்.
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 இது உங்க ஓன் மாடு தானா இல்ல வியாபாரியா?
இது வியாபாரி தான். இது நாகர்கோயிலில் வாங்கின மாடு.
வியாபாரி. நாகர்கோயில் வாங்கினதோ?
ஆமாம்.
சரி, இது என்ன ரகத்துல வரும்?
இது பூர்ண ஒட்டா மாடு.
ஒட்டான். இந்த கொம்புக்காகவே இது ஃபேமஸ்.
ஆ, ஃபேமஸ்.
என்ன வேற எது நல்ல ஸ்பீடா இருக்குமா?
ஆமாம். வேறு ஸ்பீடுக்கு விவசாயத்துக்கு இப்போ எல்லாத்துக்கும் நல்ல மாடு.
விவசாயத்துக்கு சரியா இருக்கும்? சரியா இருக்கும். இதெல்லாம் எத்தனை பல்லு மாடு? அது வால் பல்லு.
இது பல்லு நவால் பல்லு.
இது என்ன விலை சொல்லிக்கிட்டு இருக்கீங்க நீங்க சொல்றது?
இது விலை 85 ரூபாய்க்கு வாங்கியிருக்கு.
நீங்க வாங்கினது 85.
வாங்கினது. ஆமாம் ஆமாம்.
அப்ப கொண்டு வந்த செலவு எல்லாம் சேர்த்து எவ்வளவு சொல்லுதியா?
இது நாங்கள் எவ்வளோ ஒரு ரூபா சொல்லுவோம்.
ஒரு ரூபா சொல்றீங்க.
ஆ,
என்ன விலை வரைக்கும் கேட்டிருக்காங்க?
இது 88 வேற கேட்டாங்க. ம், ஆமாம்.
88 கொடுக்கல. இன்னும் 95ன்னா கையில கொடுக்கலாம்.
95 ரூபா கொடுத்துருவோம். ஆ,
இந்த மாட்டோட சிறப்பு ஏதாட்டும் ஒரு ரெண்டு வார்த்தை சொல்லுங்க.
சிறப்புனா இது ரேஸ் மாட்டுக்கு ஆகும்.
சரி.
வேற இந்த விவசாயத்துக்கு பெருங்கூட்டு மாடு.
ம்
அதனால.
தட்டு ஓடாகும்.
தட்டுவண்டியில் ஓடணும் ரேஸுக்கு.
ஓட ஓட ரேஸுக்கு. பந்தயம் பந்தயம்.
ரேஸுக்கு நல்ல பந்தயம் அடிக்குமா?
பந்தயம் அடிக்க மாடு ஓடி இருக்கு.
எதுவும் ஓடி இருக்கா? அப்படி இளம் கண்ணுக்குட்டி, சின்ன கண்ணுக்குட்டி, தனியாக தாயை பிரிஞ்ச கண்ணுக்குட்டியை வாங்கிட்டு போகிறாங்க. வெறும் 2500 ரூபா. பாலூடி கண்ணுக்குட்டி, பாலூடி கண்ணுக்குட்டி, நல்ல நாட்டு கண்ணுக்குட்டி, திமில்லாம் இருக்கு பாருங்க. சின்ன கண்ணுக்குட்டி, நாட்டு கண்ணுக்குட்டி, நல்ல செவலையும் இதுவும் மிக்ஸ் ஆகிருக்கு. ஆனால் இது என்ன ரகத்தில் வரும்?
ஏன்னா இது கிரு ரகண்ணே.
இந்த கிர்ரு, கிர் கிராஸ்ல வரும்ண்ணே.
ஆமாம், கிரு கிராஸ். ஆமாண்ணே.
கண்ணுக்குட்டி என்ன கண்ணுக்குட்டிண்ணா?
ஏன்னா கண்ணுட்டி கிடாரிண்ணே.
கிடாரி போட்டு எவ்வளோ நாள் இருக்கும்?
என்ன போட்டு 25 நாள் ஆகுது.
25 நாள்.
ஆமாம்.
சரி, நல்ல இது கலர் என்ன கலர் இருக்குது? வித்தியாசம் இருக்கு.
கலர் வந்து கருமையில்.
கரு மயில என்ன?
ஆமாம் ஆமாம், எல்லாம் கலந்து.
கருப்பு செவலை எல்லாம் சேர்ந்து என்ன? பால்லாம் எவ்வளோண்ணா இருக்கும்னு சொல்லியிருக்கீங்க?
ஏன்னா பால் ஒரு 13 லிட்டர் இருக்குண்ணே.
காலையில் சாயங்காலம் 13 லிட்டர் நீங்கள் சொல்கிறது.
ஆமாம், 13 லிட்டர். ஆமாம்.
நீங்கள் வியாபாரியா எப்படி?
இல்லை, சம்சாரி தான் நாங்கள், வீட்டில் உள்ளது தான்.
உங்கள் வீட்டில் உள்ளது தானே? சரி, என்ன விலை சொல்லிட்டு இருக்கீங்க?
ஏன்னா நாங்கள் 65 ரூபா சொன்னோம்.
சொல்கிற விலை 65.
65. அவங்க கேட்குறது வந்து 48 ரூபாய்க்கு கேட்காங்க.
சரி.
அதான் கொடுக்கல, ரொம்ப கம்மியாக கேட்காங்க.
ரொம்ப இல்லை கம்மியாக கேட்காங்க.
மாடு நல்லா விலைக்கு தான் 70 ரூபாய்க்கு விற்கும். நம்ம ஒரு அவசரத்துக்கு கொண்டு வந்திருக்கோம், விலை குறைச்சி கேட்காங்க.
கேட்கறதுக்கு ஆட்கள் இல்லை. இதை விரும்பி கேட்கறதுக்கு.
ஆட்கள் இல்லை, எல்லாமே கம்மியான விலைக்கு கேட்காங்க.
சரி, கொடுக்குற விலை என்ன விலை வந்தா
கொடுக்குறவனா 48 ரூபாய்க்கு கேட்டாங்க, 50 ரூபான்னா கொடுத்துடலாண்ணே.
48 50ன்னா கையில் கொடுத்துடலாம்.
கொடுத்துடலாம்.
சரி, இந்த மாட்டோட சிறப்பு ஒரு நாலஞ்சு சொல்லுங்க.
ஏன்னா இதெல்லாம் நல்லா மாடு நல்லா சின்ன பிள்ளைலாம் அவுத்து கட்டலாம்.
சரி.
நல்லா பால் கொஞ்சம் டீரி நல்லா இருக்கும். 40 ரூபா 41 ரூபாய் டீரி விழும்.
ம் ம் ம்
நல்லா இறப்பாடு வச்சு நல்லா பால் இருக்கும்.
பால் இருக்கும்.
ஆமாம்.
கை பழக்கத்துக்கு வெயிலில் மேய்க்கிறதுக்கு
கை பழக்கத்துல அதெல்லாம் ஒரி இல்லைண்ணா, எந்த பழக்கங்க அது பாட்டில் ஒரி இல்லாமல் இருக்கும்.
ஒரு இல்லாமல் நிற்கும்.
ஆமாம், வீட்டில் தான் கிடக்கு.
சரி, இது வீட்டில் தான் கிடக்கு. சரி, இந்த மாதிரி உங்கள் நம்பர் கொடுத்து யாரும் ஃபோன் பண்ணி கேட்டால் கொடுக்கலாமா?
கேட்டால் கொடுத்துக்கலாண்ணே.
எந்த இடத்துல கிடக்கு?
ஏன்னா வந்து பழையகால் பக்கம் கோவங்காடு.
கோவங்காடு.
ஆமாம்.
சரி, நம்பர் சொல்லுங்க.
75 50 31 35 71 1.
75 50 31 35 71. இது ஈத்து எத்தனாவது ஈத்து?
ஏன்னா 3000ண்ணே.
மூணாவது ஈத்து மாடு. அண்ணன் நம்பர் இருக்கு, தேவைப்படுறவங்க கேட்டுக்கலாம். பக்கத்தில்.
தூத்துக்குடி மாவட்டம் ஸ்ரீவைகுண்டம் ஊர்.
ஆ சரி,
மாடு 30 ரூபா விலை சொல்லுதேன்.
இப்போ வீட்டில் உள்ளது தானா?
ஆமாம், வீட்டு மாடு தான்.
எவ்வளோ மாடு வச்சுருக்கீங்க?
என்ன மாதிரி 7 லிட்டர் பால் இருக்கும்.
எவ்வளோ மாடு வச்சுருக்கீங்க வீட்டில்?
மாடு 10 மாடு வச்சிருக்கேன்.
10 மாடு இருக்கு.
ஏ சும்மா
இது என்ன ரகத்துல வரும்ண்ணே?
என்ன இது கிராஸு.
கிராஸ்.
கிராஸ் மாடு.
சரி, நல்ல வெயில் மழைக்கு எல்லாம் வாட்டு கிடக்கும்ண்ணே, மேய்ச்சல்ல தான் கிடக்கு.
ஆமாம், எந்த இதுக்கும் சட்டக்கூடாது. ஆமாம், நல்ல மேய். ஆமாம், காளைங்கன்று.
சரி, கண்ணுக்குட்டி என்ன கண்ணுக்குட்டிண்ணே? அதில் உள்ளது தானா?
ஆமாம்,
ஆ, பால்லாம் எவ்வளோ இருக்குன்னு சொல்றீங்க? பால்
பால் 4 3 7 லிட்டர் இருக்கும்.
7 லிட்டர் சொல்றது.
ஆமாம்
நல்ல குணம் தானா?
ஆமாம், குணம் நல்ல குணம்.
நல்ல குணம் தான். கையை வைக்க விடுங்க, நல்லா வைக்க விடுங்க, சூப்பராக இருக்கு.
நல்லா குணம் நல்ல குணம்.
நல்ல குணம். 7 லிட்டர் சொல்றீங்க.
ஆமாம்,
சரி, என்ன விலை சொல்லிக்கிட்டு இருக்கீங்க? கொஞ்சம் அனுசரித்து சொல்லுங்க.
30 ரூபா சொன்னேன்.
30 ரூபா.
22 ரூபாய்க்கு கேட்காங்க.
22க்கு தான் கேட்டிருக்காங்க.
ஆமாம்,
சரி, விட்ற விலை இந்த விலை வந்தால் விட்டுறலாப்புல.
25 ரூபா விட்டுறலாம். ஆமாம்,
25ன்னா விட்டுறலாம். மாடும் கண்ணுக்குட்டியும் 7 லிட்டர் பாலோட இருக்கு. ஈத்து எத்தனாவது ஈத்து?
2000.
ரெண்டாவது ஈத்து தான். சூப்பர்.
ஆ ஆமாம் ஆமாம்
ரெண்டாவது ஈத்து இன்னும் வச்சு வளர்த்துக்கலாம் என்ன? சரி, யாராவது விரும்பி கேட்டால் கொடுக்கலாமா?
ஆமாம்.
ஆ, ஃபோன் நம்பர் சொல்லுங்க.
75 488.
75 488 991 19.
ஆமாம், 991. ஆமாம், 19.
சரி, தேவைப்படுறவங்க வீட்டு மலை மாடுங்க, சம்சாரிட்ட கிடக்கு.
ஆ சரி.
தேவைப்படுறவங்க கேட்டு வாங்கிக்கலாம்.
இந்த ஒன்று தான்.
எத்தனை கொண்டு வந்தீங்க?
6.
6 கொண்டு வந்து வித்தாச்சு. இதை பத்தி சொல்லுங்க.
இது ஒரிஜினல் ஹெச்எப்ன மோட்டி டைப்பு.
ஒரிஜினல் ஹெச்எப் மோட்டி டைப்பு, கொம்பு சுடாதது, ஒரிஜினல் பிறவியே தான்.
ரொம்ப சூடாது. தலையத்து தலையத்து இன்னும் பல்லே போடலை.
கிடாரி தான், பல்லு போடலை, தலை. இதெல்லாம் நீங்க வளர்த்ததா இல்லை வாங்கி கொண்டு வந்ததா?
வளர்த்ததானே.
வளர்த்தது. என்ன விலை சொல்றீங்க?
35 ரூபா சொல்லுதானே.
சொல்றது 35.
5.
இன்னும் இது ஈத்து போடுறதுக்கு எவ்வளோ நாள் ஆகும்? ஒரு வருஷம் ஆகுமா, 2 வருஷம் ஆகுமா?
இன்னும் 4 மாசம் இல்லை, இன்னொன்று 5 மாசம் சென்னை.
அப்படியா?
ஆ, 35 30 வரை தானே.
சரி, சொல்ற விலை 30. 5 ரூபா தானே டிஃபரன்ஸ் இருக்கு.
ஆமா.
விட்றாப்புல இருக்கா? அப்படி விட்றாப்புல வந்துட்டீங்களா?
ஆ
அப்படி
ஆமா, 35னா கொடுத்துருவோம்.
35 கேள்வி. அப்போ 34 அடக்கா?
ஆமா,
1000 ரூபா டிஃபரன்ஸ்ல கிடக்கு. 35ன்னா கையில கொடுத்துரும். அப்படி.
கையில் கொடுத்துருவோம்.
இந்த மாட்டோட சிறப்பு ஏதாட்டும் சொல்லுங்களேன் எனக்கு.
ஒரிஜினல் ஹெச்எப்னே.
சரி.
பால் நல்லா இருக்கும்.
ஆ ஆ சரி.
குணத்துல நல்ல மாடு. மொட்டை டைப்ல அழகு மாடு.
ஆ ஆ அழகு மாடு. இந்த
மூஞ்ச குதிரை மாதிரி இருக்கும். அம்மா விரும்பி வாங்குவாங்க.
வீட்டில் பால் கறக்கிறதுக்கு.
நெஞ்சு வரல ஆளு.
ஆ, அதான் 5 மாதம்
இப்படி மாடு வாஞ்சது ஆள் வரல. நல்லா வளர்த்தா பெருஞ்ச நிலை 80 ரூபாய்க்கு தாண்டி விற்கும்.
80 ரூபாய்க்கு தானே.
80 ரூபாய்க்கு விற்கும்.
நல்ல பெரிய சைஸாக வரும்ல இன்னும்.
வரும், உண்மைதான் வளரும்.
சரி சரி, ஓகே.
வளரும் போது மடு விடும்போது 80 ரூபாய்க்கு குறையாம விற்கும்.
ஆ, இப்போ மாடு இன்னும் விடலை.
விடலை, 5 மாசம் தான் ஆகுது.
புளியங்குளம்.
புளியங்குளம். எவ்வளோ மாடு வாங்கியிருக்கீங்க?
மாடு வந்து ஒரு மாடு தான் வாங்கிக்குவோம்.
ஒன்னே ஒன்று.
ஒன்று.
இது என்ன ரகத்தில் வரும்?
இது செவலை நேரத்தில் வரும்.
செவலை, ஜெர்சி, சிந்தும்பாங்களா அப்படி?
சிந்தி. ஆமாம், அது நேரத்தில் வரும்.
சரி, கண்ணுக்குட்டி காலக்கண்ணா?
காளாங்கன்று.
காலக்கண்ணு. கண்ணுக்குட்டி போட்டு எவ்வளோ நாள் இருக்கும்?
கண்டி போட்டு ஒரு 2 மாதம் இருக்கும்.
2 மாதம். இது ஈத்து எத்தனாவது ஈத்து?
இது ஒரு 3000.
மூணாவது ஈத்து. பல்லுலாம் எப்படி இருக்கு?
பல்லு நல்லா இருக்கு.
நல்லா இருக்கு.
ஆமாம்.
சரி, பால்லாம் எவ்வளவு சொன்னாங்க?
பால் ஒரு 7 சொன்னாங்க.
7 அவங்க சொன்னது.
ஆ, சொன்னது.
சரி, காம்பெல்லாம் செக் பண்ணி பார்த்து வாங்கினீங்களா?
செக் பண்ணி பார்த்தேன்.
ஆ, எப்படி இருக்கு காம்பெல்லாம்?
ஏன்னா நல்லா பூங்காம்பு தான்.
நல்லா பூங்காம்பு தானே?
ஆமாம், எல்லாம் நல்லா இருக்குது.
எல்லா காம்புலையும் நல்லா இருக்கு. எவ்வளோ பால் இருக்கும்னு சொல்லியிருக்காங்க?
பால் 5 4 9 லிட்டர் சொன்னாங்க.
9 லிட்டர். நீங்கள் எதிர்பார்க்கறது நம்ம ஒரு லிட்டர் குறைச்சே நம்ம எதிர்பார்த்துக்கலாம்.
ஆமாம், 8 லிட்டர் பார்த்தேன்.
சரி, அவங்க சொன்னது என்ன, நீங்கள் எப்படி கேட்டீங்க?
நாங்கள் அவங்க 45 ரூபா சொன்னாங்க.
சரி,
நாங்கள் 35 ரூபான்னு முடிச்சோம். ஆமாம், 10,000 ரூபா.
35, 10,000 ரூபா குறைச்சிருக்கீங்க. இவ்வளோ மாடுகளில் இந்த மாடை உங்களுக்கு பிடிச்சி போகிற காரணம் என்ன?
எனக்கு இந்த நிறங்கள் கொஞ்சம் பிடிக்கும்.
ஓ, நிறம் என்ன?
எவ்வளோ நேரம் நேரம் இல்லை, வீட்டு தேவைக்கு.
இந்த செவல நிறம் உங்களுக்கு வீட்டு தேவைக்கா பால் கறந்து விற்கிறீங்களா? ஆனால் எந்த ஊர் வியாபாரி? பேர் சொல்லுங்க, ஊர் மாவட்டம்.
ஆடையநல்லூர், தென்காசி மாவட்டம், களஞ்சியம் வியாபாரி.
ம், ரைட். எவ்வளோ மாடுகள் நீ கொண்டு வந்தீங்க?
5 மாடு கொண்டு வந்தோம்.
5. 2 தான் நிற்கு, எல்லாம் கொடுத்தாச்சு.
2 தான் இன்னைக்கு, 3 வித்துட்டோம், கொடுத்தாச்சு.
இதை பற்றி சொல்லுங்க. இது குட்டை காளை.
குட்டைக்காலை
என்ன விலை சொல்றீங்க?
2 காலையும் சேர்த்து 60 ரூபா சொன்னோம்.
ரெண்டையும் சேர்த்து சொல்ற விலை 60.
60.
கேள்வி எது வரைக்கும் வந்திருக்கு?
52 52 55னா கொடுத்துடலாம்.
எவ்வளவு? சரி, 55னா கொடுத்துடலாம். கொடுக்குற விலை 55 கொடுத்துடலாம்.
கொடுத்துடலாம். ஆமாம்,
இன்னைக்கு எப்படி? இன்னைக்கு ரொம்ப குறைவா இருந்த மாதிரி இருக்க வர
மாடு இன்னைக்கு வரத்து குறவு தான். போன வாரம் தான் மண்ணில் சேர்ந்த முடிஞ்சிருக்கு. ஆனால் மாடு குறையா தான் வரும்.
ரொம்ப குறை.
தான் இருக்கும். பெரிய பெரிய வியாபாரிலாம் வரமாட்டாங்க. சின்ன வியாபாரி 1 2 தான் வருவாங்க. நிறைய பேர் வரமாட்டாங்க.
நல்ல வித்தியாசமான செவலை பொட்டு உள்ளது. நல்ல அந்தியூர் சந்தையில் இந்த மாடை பார்த்தேன். பர்கூர் மாடு அப்படிம்பாங்க. நல்ல காட்டில் மலங்காட்டில் அலையிற மாடு, வித்தியாசமா இருக்கு. இதுக்குன்னே ஒரு ரசிகர் கூட்டம் இருக்கு. இந்த மாடோட கலருக்கும் இதோட வேகத்துக்கும் நல்லா இருக்கு, வித்தியாசம். ஆனா இந்த மாட்டுக்கு சுழிலாம் சொல்றாங்களே, அது தெரியுமா?
ஆமாம் ஆமாம், அது குடை மேலே குடை
சுழியை பத்தி சொல்லுங்களேன். அது என்னென்ன சுழிலாம் இருக்கும் உங்க இந்த மாட்டுல சொல்லுங்க, எந்த இடத்துல இருக்கும்?
பண்ணங்குடி. நெத்தியில் வந்தால் நல்ல பாம்பு சுழி, நல்ல பாம்பு மாதிரி இருக்கும்.
சரி.
அது நல்ல பாம்பு சுழி.
ஆ,
அது நாக சுழி.
சரி
குறுக்கில் கிடந்தா, அந்த நீளமாக கிடந்தா பூதாஞ்சொலி.
சரி. குறுக்குல நீளமா கிடக்குமோ?
குறுக்கில் கிடந்தா நீளமாக கிடக்கும், கோடு மாதிரி கிடக்கும், அது பூதாஞ்சொலி.
சரி சரி.
அடுத்தால குடை மேலே குடை இருக்கும், பக்கத்தில் பக்கத்தில் இருக்கும், ரெண்டு சுழி.
அது எப்படி? ஆ, ம்,
இந்த பக்கம் இந்த பக்கமும் சுழி இருக்கும், அது குடை மேலே குடை, அது ஆகாது.
சரி. ம் ம் ம், சரி,
பூதாஞ்சொலியும் ஆகாது. இந்த நாகஞ்சொலி ஓரளவுக்கு நல்லா இருக்கும், நல்லா இருக்கும்.
நல்லா இருக்கும்ண்ணே. சரி, எந்த சுழி இருந்தால் சூப்பராக இருக்கும்?
இந்த ஒரு சுழி இருந்தாலும் நல்லா இருக்கும். இந்த ஆமாம் ஆமாம், சென்ட்ரலாக முதுகுல சுழி இருந்தால் நல்லாயிருக்கும்.
முதுகுல சென்டரில். எந்த சுழி இருந்தால் வாங்கவே கூடாது?
குடை மேலே குடம் இருந்தால் வாங்கவே கூடாது.
வாங்கக்கூடாது. ரெண்டு சுழி பக்கத்தில் பக்கத்தில் இருந்தால் வாங்கக்கூடாது.
ஆமாம், பக்கத்தில் இருக்கிறது வாங்கக்கூடாது. அது நம்மளை ஆட்டி அரைச்சிடக்கூடாது.
மொத்தம் எத்தனை சுழின்னு இருக்கு?
மொத்தம் 7 சுழி, 7 சுழி மாட்டு.
7 சுழி மாட்டுக்குண்ணே. நல்லா இருக்கு மாடு, கலரு நல்லா இருக்கு, மடி நல்லா இருக்கு, கண்ணுக்குட்டியோட இருக்கு. யார் வாங்கியிருக்காங்கன்னு தெரியல, வாங்கி கட்டியிருக்காங்க. ரெண்டும் விலை பேசிக்கிட்டு இருக்காங்க, என்ன விலைக்கு முடியுதுன்னு தெரில. ரெண்டும் நல்ல வண்டிக்கு விவசாயத்துக்கு நல்லா இருக்கும், நல்ல சூட்டிப்பாக இருக்கும். இன்னும் லாடை அடிக்காமல் இருக்கு அப்படின்னாங்க. இது ஒரு வீட்டு வளர்ப்பு மாடு. ஈத்து ரெண்டாவது ஈத்தா? ரெண்டாவது ஈத்து. கண்ணுக்குட்டி போட்டு 4 நாள் ஆகுது. என்ன 4 நாள் ஆகுது. காலை சாயங்காலம் 8 லிட்டர் பால் சொல்லியிருக்கிறாங்க. ஈத்து ரெண்டாவது ஈத்து, ரெண்டாவது ஈத்து மோட்டி டைப்பு, கொம்பு இல்லாத மாடு. 32 ரூபா சொல்கிறாங்க.
ஒரு 28 வரைக்கும் வந்தால் கூட கொடுத்துருவேன் அப்படிங்காங்க. விற்காம நிற்கு. இதெல்லாம் நல்லா வீட்டுக்கு ஏற்ற மாடு. நல்ல எல்லா காலநிலைக்கும் வெயில் மழைக்கு வாட்டுக்கு இருக்கும், மேய்ச்சலுக்கு போயிடும். ரொம்ப பராமரிப்பு செலவுலாம் கம்மியாக இருக்கும். இதுக்கெல்லாம் சந்தைக்கு வந்த மாடுகளை இன்றைக்கி பார்ப்போம். இன்றைக்கி மாடுகள்லாம் ரொம்ப குறைவாக இருக்கிறதுனால மாடுகளை பார்க்கலாம். இது ஒரு நல்ல பிளாக்ல இருக்குது, கண்ணுக்குட்டியோடு இருக்குது. வியாபாரம் நடந்துக்கிட்டு இருக்கு. மாடு விலை பேசிக்கிட்டு இருக்காங்க. என்ன விலைக்கு விழுதுன்னு தெரியல, விலை தீரலை. குட்டை ரக மயிலக்காளை வித்தியாசமாக இருக்கு. இல்லை காயில அடிக்காத காளை. இது எல்லாமே விலை முடிஞ்சிட்டு, விலை முடிஞ்சு குறியெல்லாம் போட்டாங்க. இது எல்லாத்தையும் இந்த எருமையை பாருங்க, எருமை நல்லா இருக்கு, சுத்தமாக இருக்கு. நாட்டு எருமை ரெண்டு கிடக்கு. இதுவும் விலை முடிஞ்சிட்டு பார்க்க நல்லா இருக்கு. என்ன ஃபால்ட்டுன்னு தெரில, முடிச்சு வச்சிருக்காங்க. பெரும்பாலும் காலையிலே வந்து முடிச்சிருந்தாங்க மாடுகள் விலை எல்லாம் காலையிலேயே முடிஞ்சிருது. சில இது வந்து கறவை இல்லாதது, செனை பிடிக்காதது, மடியில் பிரச்சனை உள்ளது, இதெல்லாம் கொண்டு வந்துடுறாங்க. நம்ம ஊரை தாண்டி இது பாருங்க, மறையில் ஒன்று கிடக்கு, ரொம்ப சுண்டுது, நெத்தியில் குறி கிடக்கு, நல்ல மரக்காலை கிடக்கு. ரெண்டு சைடும் கட்டி போட்டிருக்காங்க. ரொம்ப இதாகுது, காய்ச்சலாக இருக்க. பின்னாடியும் கட்டிருக்காங்க, முன்னாடியும் கட்டிருக்காங்க. இங்கே ஒரு வெள்ளை கிரு கிரு டைப்பு. இதெல்லாம் வளர்ப்புக்கு போதா எங்கே போகுதுன்னு தெரியல. சில மாடுகள்லாம் இந்த மாடுகள் கேரளாவுக்கு போகிற மாடுகள்லாம் நல்லா இருக்கும். என்ன இந்த மடி பிரச்சனை இருக்கும், கறக்காது, கன்று போடாது. அந்த மாதிரி மாடுகள்லாம் இதில் ஃபுல்லாக இது பூரா முடிஞ்சிட்டு அப்படி போயிடலாம்.